இப்ப நம்மளுக்கு எங்க அந்த ஒரு விதை நம்ம போட்டது என்ன ஆயிருச்சு? சுபஹானல்லாஹ் ஆரம்பிச்சிட்டோமா, இப்ப மரம் முளைச்சிருச்சு. அடுத்து அடுத்து நம்ம லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லா ஓத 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 அதுல கனிவர்க்கங்கள் கூடும். பேரிச்சம்பழம் கனிவர்க்கங்கள்னு சொல்லவா வேணும்? ஒரு கொலையில எத்தனை அந்த பழம் இருக்கு அப்படின்னு பார்த்தா 1050 பழம் இருக்குமா. இது நான் ஹஜ்ஜுக்கு போயில ஒருத்தர் சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டது, நான் எண்ணி பார்க்கல. அல்லாஹ் அகலம். ஒரு சின்ன ஒரு கொலையில 1050 பழம் இருந்துச்சுன்னா அந்த மரம் பூரா எத்தனை பழம் இருக்கும்? அதுல ஒரு காய் கூட கெட்டு போகாம இருக்கிறதுக்கு நம்ம அடுத்து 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 என்ன செய்யணும்? ஓதிக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரி, அடுத்தது எட்டாவது, லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லா இல்ல அலியுல் அலின்னு ஒரு மனிதன் எந்த மனிதன் சொல்றானோ அந்த மனிதனை சுத்தி நற்சுப செய்திகளை கொண்டு வரும் நன்மாராயம் சொல்லக்கூடிய மலக்குமார்கள் நம்மளை சுத்தி வருவாங்க. பொதுவாகவே ஒரு மஜ்லிஸ்னால மலக்குகள் ரெக்கையில தான் வந்திருக்கும். நன்மாராயம் சொல்லக்கூடிய மலக்குகளோட இருந்தோம்னா சுப செய்தி, பசாரத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, புசுராம்பாங்க. அந்த சுப செய்தி நம்மளுக்கு என்ன சுப செய்தி நம்மளுக்கு இப்போ வரப்போகுது அப்படின்னு நாமளே ஒரு சுப செய்தின்னா அல்லா தானே சொல்றேன்ல. பெண்கள் பெண் பிள்ளைகளை பார்த்து என்ன சொல்றான்? சுப செய்தின்னு சொல்றான். நான் நாடியவருக்கு பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளையும் கொடுப்பேன்னு சொல்றேன். ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் கொடுப்பேன்னு சொல்லவே இல்லை. முதல்ல பெண்ணை தான் சொல்றான். ஆனா நாம என்ன செஞ்சிடறோம்? ஆம்பளை புள்ள வேணும். அது சொல்லையில அடிவகத்துல இருந்து வரும். பொம்பளை புள்ள நோயாளி மாதிரி சொல்லுவோம். நடக்குதா இல்லையா? நல்லா பாதுகாக்கணும் இல்ல? அப்ப நம்மளுக்கு நன்மாராயம்னு என்ன? இன்னைக்கு ஒரு மலக்கு வந்து சொல்றாங்க, நம்மளை சுத்தி வந்து நன்மாராயம் லாஹவுல வலாக்குவத்த ஓ இல்லா இல்லா பில்லா இல்ல அலி அலின்னு சொல்ற மஜ்லிஸையா இருக்க, உனக்கு நோய் தீர்ந்துருச்சு, இது நன்மாராயம் இல்லையா? உன் கவலை போயிருச்சு, நன்மாராயம் இல்லையா? உன் கடன் தீர்க்கப்பட்டது, நன்மாராயம் இல்லையா? உன் ஈமான் புதுப்பிக்கப்பட்டது, நன்மாராயம் இல்லையா? ஐவேளை தொழுகையை பக்தோட நீ நிறைவேற்றுவ, உன்னை நல்லடியார் என்று அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், களிமாவோட மரணிப்ப, இது சுப செய்திகள்லாம் இல்லையா? நான் 1 லட்ச ரூபா தர்றேன், 2 லட்ச ரூபா அவன் தர்றேன், இதுவே சுப செய்தியா? இல்லை இல்ல. இன்ஷா அல்லாஹ் இதுகெல்லாம் வந்துட்டா துனியா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு கிடைக்குமா? எட்டாவது. ஒன்பதாவது, லாஹவுல.